இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தந்திருக்கிற இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹலோ பைபிள் என்கிற டிவிக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். நம்ம நீதிமொழிகள் புஸ்தகத்திலிருந்து அநேக காரியங்களை தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டவர் நம்மோடு பேசும்படி நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எங்களை தாழ்த்தி உங்க பாதத்திலே தருகிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையின் மூலம் நீர் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று இரண்டு காரியங்கள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. இந்த ரெண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்று சொன்னால் என்ன? நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் பயம்னு நிறைய வசனங்கள் உண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்றெல்லாம் நிறைய வசனங்கள் உண்டு. கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? இப்போ ஒருத்தங்களை பார்க்கும்போது பயப்படுவது வேறு, நம்ம அவர்களோடு இராவிட்டாலும் வேற ஒரு இடத்துல இருக்கும்போது கூட ஐயோ நான் இதை செய்யும் போது அவங்களுக்கு தெரிந்தது என்று சொன்னா அவங்க துக்கப்படுவாங்க, அல்லது என்னை திட்டுவாங்க, என்னை கண்டிப்பாங்க என்று சொல்லி பயப்படுவது, பயந்து நம்ம அதை செய்யாமல் இருப்பது வேறு. சிலர் நேரா பார்க்கும்போது எல்லா காரியங்களையும் சரியாக செய்வார்கள், பார்க்காமல் இருக்கும்போது அவங்களுடைய விருப்பத்தின்படி இருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா யார் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் கற்றுக்கொண்டதை கேட்டதை அவர்களை எப்படி நடத்தினார்களோ அதுல உண்மையாக பயத்தோடு நடந்து கொள்வதை நம்ம பார்த்திருக்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறதுனா, கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது ஏதோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகும்போது பக்தியோடு நம்ம வேதத்தை எடுத்துக்கொண்டு ஜெபத்திலே அப்படியே காத்திருந்து ஜெபிப்பது அதை மாத்திரம் சொல்லப்படவில்லை. நம்ம வீட்டில இருக்கும் பொழுதும் அல்லது நம்ம வேலை ஸ்தலத்திலும் நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்ல இருக்கும் போதோ எல்லா இடத்துலயுமே நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தைகள் அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது தேவனை பிரியப்படுத்துகிறதாக இருக்கிறதா, அல்லது நம்முடைய பிரியத்தின்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது நம்ம எந்த இடத்திலும் பொல்லாப்புக்கு நம்ம விலகி இருப்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நம்ம தீமைக்கு விலகுவது, வேண்டாத காரியங்களை துணிகரமாய் செய்யாமல் ஆண்டவர் நம்மை பார்க்கிறார், ஆண்டவருடைய கண்கள் நம்ம மேல நோக்கமாய் இருக்கிறது என்ற உணர்வோடு எல்லா இடத்திலும் தேவனை கனப்படுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்தி பிரியப்படுத்தி வாழ்வதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கீழ்ப்படிந்து, ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து எந்த இடத்திலும் யார் நம்மை கண்காணிக்கிறார்களோ இல்லையோ நம்மை ஆண்டவர் பார்க்கிறார் என்று அந்த உணர்வோடு வாழ்வதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. நம்பிக்கை என்கிறது ஒரு ஒரு உறுதியான ஒன்று, நம்ம உறுதியா நம்ம நம்புறோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை என்கிறது. ஆனா திட நம்பிக்கை என்கிறது அது உறுதியாக நம்புகிற ஒரு மன உறுதி, உறுதியோடு நம்புவது. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை. எந்த இடத்திலும் நம்ம கர்த்தருக்கு பயந்து இருப்போம் என்று சொன்னா எதை குறித்தும் கலங்கிட தேவையே இல்லை. இது நடக்குமா நடக்காதா, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு இதை செய்வாரா செய்ய மாட்டாரா என்றெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நம் தேவனுக்கு பயப்படும் போது நிச்சயமாக நமக்கு ஆண்டவர் திட நம்பிக்கையை கொடுத்து நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் அந்த நம்பிக்கைக்கு உரிய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்ம கர்த்தருக்கு பயப்படாமல் இருக்கும்போது தேவையற்ற அநேக காரியங்களுக்கு நம்ம பயப்பட வேண்டியதாக மாறிவிடும். அப்ப நம்ம மற்ற காரியங்கள், நம்மை பயமுறுத்துகிற காரியங்களுக்கு பயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி திட நம்பிக்கை நமக்கு இருக்கும்போது பாருங்க, அந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். நாம் கர்த்தருக்கு பயந்து உண்மையாக இருந்தோம் என்று சொன்னா, அவர் மேல நம்ம நம்பிக்கை வைத்து உண்மையாக தேவனை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடைக்கலம் என்றால் என்ன? அது ஒரு பாதுகாப்பை குறிக்கிறதாக இருக்கிறது. ஏதோ ஒரு ஆபத்துல ஓடி போய் ஒளிந்து கொள்கின்ற ஒரு இடம், தஞ்சம் புகுந்து கொள்கின்ற ஒரு இடம்தான் அடைக்கலமான. வேதாகமத்தை நம்ம பார்க்கும்போது அடைக்கல பட்டணம் என்று ஒன்று இருந்தது. அறியாமல் தவறு செய்யும் போது ஏதாவது பாவத்தை செய்து விட்டு அவங்க ஓடி போய் எங்க போய் சேர்ந்துருவாங்கன்னா அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள இருப்பாங்க. அதற்குள்ள இருக்கும்போது யாரும் அவர்களை எதுவுமே செய்ய முடியாது. அதே மாதிரிதான் இந்த அடைக்கலம் என்பது ஒரு பாதுகாப்பை குறிக்கிறது. நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் மேல நம்ம உண்மையாய் நம்பிக்கை வைத்திருப்போம் என்று சொன்னா நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஒரு அடைக்கலம் உண்டு. அவருடைய செட்டைக்குள்ளாக நமக்கு அடைக்கலம், நமக்கு பாதுகாப்பு உண்டு என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதே மாதிரி கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. ஊற்று என்று சொன்னா அது வற்றாமல் அதிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அது எந்த இடத்துல இருக்குதுன்னு என்றே தெரியாது. ஊற்று எந்த இடத்துல இருக்குதுன்னே தெரியாது. ஏதாவது ஒரு இடத்துலதான் அந்த ஊற்று இருக்கும். அந்த ஊற்று அந்த இடத்துல இருந்து தண்ணீர் வருகிறதே தெரியாது. அமைதலாக தெளிந்த தண்ணீரா அதுல இருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். நிறைய இடங்களில பார்த்திருக்கலாம். அதே மாதிரிதான் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று என்று சொன்னா, அந்த நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனுடைய வாழ்க்கை ஒரு வறட்சி இல்லாத, வறுமை இல்லாத, இழப்புகள் இல்லாத ஒரு ஆசீர்வாதம் உள்ளதாக அது காணப்படும். ஒருவேளை இழப்புகள் வந்தாலும் ஆண்டவர் அவைகளை திரும்ப 2 மடங்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு நாம் தப்ப முடியும். கர்த்தருக்கு பயப்படுகிறது, நம்ம பயப்படும் போது இது ஆண்டவர் திட நம்பிக்கை, நமக்கு நல்ல ஒரு விசுவாசத்தை நம்பிக்கை தருகிறார். அதன் மூலம் நம்ம பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறது ஜீவ ஊற்று, ஒரு வற்றாத ஒரு எல்லா காரியத்திலும் ஒரு ஆசீர்வாதத்தை மேன்மை குறிக்கிறதாக இருக்கிறது. அதே போல அப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கும் போது மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கண்ணிகள் என்று சொன்னா வலைகள், நம்ம எதிலும் சிக்கிக்கொள்ளாத படிக்கு அவர் நம்மை, நம்முடைய ஆத்துமாவை மீட்டு கொள்வதற்கு ஆண்டவர் போதுமானவர். நம்ம கர்த்தருக்கு பயப்படும் போது நிச்சயமாக நம்ம எல்லா அழிவுகளுக்கும் நம்மை ஆண்டவர் விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த நாளில நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறது தான் நமக்கு பாதுகாப்பு. ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாளை ஆண்டவர் வைத்த போது அவர்களுக்கு தேவையான எல்லாமே அங்க இருந்தது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போன போது அவங்க அங்கிருந்து துரத்தப்பட்டு போனாங்க. அதற்குள்ளாக அவங்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, சகல ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இருந்தது, தேவனோடு கூட இருந்தாங்க, உறவாடி கொண்டு இருந்தார்கள், எல்லாமே அவர்களுக்கு கிடைத்தது. என்றைக்கு கீழ்ப்படியாமல் போனாங்களோ, கர்த்தர் சொன்ன வார்த்தை மீறி அவங்க நடந்தாங்களோ, அன்றைக்கு அந்த அடைக்கலமானது பாதுகாப்பான இடத்துல இருந்து, ஆசீர்வாதமான இடத்துல இருந்து துரத்தப்பட்டு போனாங்க. அப்போ இந்த கீழ்ப்படியாமை என்கிறது நம்மளுடைய அந்த அடைக்கலமா இருக்கிற ஆண்டவரிடத்திலிருந்து, அந்த பாதுகாப்பிலிருந்து நம்ம ஆண்டவருக்கு பயப்படாமல் இருக்கும்போது அந்த பாதுகாப்பான இடத்துல இருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து விடுகிறதாக இருக்கிறது. ஆகவே உண்மையாய் நம்ம கர்த்தருக்கு பயப்படும் போது இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால நம்பிக்கை உண்டு, நம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. எல்லா தீங்குகளுக்கும் ஆண்டவர் நம்மை விலக்கி பாதுகாப்பதற்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே எங்களை தாழ்த்தி உங்க பாதத்திலே தருகிறோம் அப்பா. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்ற வார்த்தையின்படி உம்மை உண்மையாய் நம்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அவங்க நம்பிக்கையை கர்த்தாவே நீங்க கர்த்தாவே அதை வாய்க்க பண்ணி தரும்படி ஜெபிக்கிறோம். உங்க பிள்ளைகளுக்கும் உம்முடைய சட்டைகளுக்குள்ளாக அடைக்கலம் கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்ற வார்த்தையின்படி உமக்கு உண்மையாய் பயந்து எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நடந்து கொள்ளக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எல்லா விதமான கண்ணிகளுக்கும் எங்களை நீர் விலக்கி காத்திருங்க கர்த்தாவே. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.